இது வரைக்கும் எவ்வளவோ காதல் ஜோடிகளை கண்டந்துண்டமாக்கி முண்டமாக்கி போட்டு போன கதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். இதுவும் அதே மாதிரியான ஒரு கதை தான். ஆனால் இந்த கதை கொஞ்சம் ஸ்பெஷல். அந்த ஜோடிக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழில் கல்யாணம் ஆகியிருக்கு அந்த ஜோடி. அந்த பொண்ணு ஒரு மாற்றுத்திறனாளி. அந்த பொண்ணால் நடக்க முடியாது. எந்நேரமும் தூக்கிட்டே, எங்கே போனாலும் தூக்கிட்டு தான் போகணும். வீட்டுக்கு வெளியில் இல்லை, வீட்டுக்கு உள்ளேயும். இது ஒரு லவ் மேரேஜ். பையன் திருநெல்வேலி, பொண்ணு தூத்துக்குடி. அந்த பையன் பேர் சிவசுப்பிரமணியன், அந்த பொண்ணு பேர் முத்து உருளின்னு பேர். தூத்துக்குடியில் இருக்க பொண்ணு காலேஜ் படிக்கிறப்பயே எட்டு வருஷமாக லவ் பண்ணியிருக்காப்புல. அந்த பொண்ணு இடையில எதுவும் இந்த மாதிரி ஆகலை, ஹேண்டிகேப்டாக மாறலை. ஆரம்பத்துலேருந்தே காலேஜ் படிக்கிறப்பலேருந்தே இந்த பொண்ணு அப்படித்தான் இருந்திருக்காங்க. எட்டு வருஷமாக லவ் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழில் வீட்டில் கடைசி வரைக்கும் இவங்க ஒத்துக்கலை. அதையும் மீறி அந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிட்டார். ரெண்டாயிரத்தி பதினேழில் கல்யாணம் பண்ணிட்டார். இந்த ஜோடிக்கு ஆண்டவன் அருளால் ஒரு குழந்தையும் இருக்குது. அந்த பொண்ணால் நடக்கவே முடியாது. ஒரு குழந்தை, ஆண் குழந்தை. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம், கல்யாணமாகி இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஜோடி போலீஸுக்கிட்ட போயிட்டு, ஐயா எங்களை காப்பாற்றுங்க, வழக்கம் போல் ஓடி இருக்காங்க. அங்கே போய் எங்களை கொலை பண்ண பார்க்குறாங்க, எங்களை கொலை பண்ண பார்க்குறாங்க, என் குழந்தைய கொலை பண்ண பார்க்குறாங்க, காப்பாற்றுங்கன்னு உயிர் பிச்சை கேட்டு. இவங்க நார்மலாக வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம் சார். உண்மையில அந்த பொண்ணை அந்த பையன் எவ்வளவு தூரம் லவ் பண்ணியிருப்பான்னா இவ்வளோ தூரம் போராடி இருப்பான். இன்னமும் கல்யாணமான உடனே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போல்லாம் அதிகபட்சமான ஒரு மாதம் ரெண்டு மாதம். இதே திருநெல்வேலியில் இருட்டுக்கடை அல்வா கேஸ் நம்ம பார்க்கல. போயிட்டு அவங்க அப்பன்ட்ட போயிட்டு வரதட்சணை வாங்கிட்டு வா, கடையை எழுதி வாங்கிட்டு வா. அவங்க அம்மாட்ட கேட்கல. அவங்க மாப்பிள்ளை அடிச்சு ஒரே வாரம் அடித்து துரத்தி வந்தால் பத்திரத்தோட வா, இல்லைன்னா அப்படியே உங்கள் ஆத்தா வீட்டில் அப்படியே பத்திரமா உட்காந்துங்க, இதைத்தான் சொல்லி அனுப்பிச்சாங்க. இப்போ இந்த வீட்டில் அந்த பையன் எவ்வளவோ அந்த பையனை கன்வின்ஸ் பண்ணியிருக்கான், இதெல்லாம் வேண்டான்டா, நம்ம நல்ல இடத்துல நல்ல பொண்ணாக பார்த்துக்கலான்ட்டு. எனக்கு இருக்கிறதே நல்ல பொண்ணு தான், இந்த பொண்ணு எனக்கு போதும், நாங்கள் வாழ போகிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த பையன் கல்யாணம் பண்ணிட்டான். இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு வரதட்சணை வாங்கிட்டு வா, காசு பணம் வாங்கிட்டு வா, உங்கள் அம்மா கிட்ட சொல்லி எல்லாத்தையும் முடியலைனாலும் ஏதாச்சும் பண்ணி எடுத்துட்டு வா. அந்த பிள்ளை அந்த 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 அம்மா நான் விரும்பலைங்க, என் நிலமை என்னன்றது எனக்கு தெரியும். ஆனால் இவர் தான் என்கிட்ட க லவ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டார். நாங்கள் நல்லா தான் இருக்கோம், எங்களுக்குள்ளே நாங்கள் நல்லா இருக்கோம். ஆனால் எங்களை கொலை பண்ணணும்னு கொலை வரியோட இவங்க அப்பா அம்மா, அதாவது மாப்பிள்ளையோட அப்பா அம்மா திரிகிறாங்க. எப்பயுமே இந்த பொண்ணு வீட்டு சைட்லேருந்து தான் பிரச்சனைகள் அதிகமாக வரும். இது அல்டிமேட்டாக என்னென்னா, இந்த ஜோடிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லணும் இல்லையா, அந்த பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா அந்த குழந்தையோட வாயில் நெல்லு மணியை போட்டு கொல்றதுக்கான வேலையும் பார்த்துருக்காங்க. அவ்வளோ அது குழந்தை சார், பச்சை குழ பிறந்த குழந்தை, அந்த குழந்தைய நெல்லு மணி போட்டு கொல்றதுக்கு அவங்க தயாராக இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தப்பிச்சு வந்து இப்போ அவங்க ஏன் இந்த நெருக்கடியில் கொண்டாந்து அங்கே வச்சுருக்காங்கன்னா, இப்போ அவங்களால வந்து இவங்கள சமாளிக்க முடியாத ஒரு ரேஞ்சுக்கு அந்த வீட்டு ஆளுக கொண்டாந்து நிப்பாட்டிருக்காங்க. எந்தெந்த வகையில் த்ரெட்டு கொடுக்குறாங்கன்றது தெரியலை. கொன்றுவேன்னு மிரட்டுறாங்களா, இல்லை டெய்லி வந்து பண்ணுற கொன்றுவேன்னு மிரட்டுறாங்க, அது கன்ஃபார்மு. கொலை பண்ணுறதுக்கான முயற்சிகள், குழந்தைய கொலை பண்ணுறதுக்கான முயற்சிகளும் நடந்திருக்கு. எங்களை காப்பாற்றுங்கன்னு அந்த அந்த ஒய்ஃபை தூக்கி, அதாவது பெற்றதுக்கப்புறம் பிள்ளைய இப்போ கட்டின பொண்டாட்டியும் பிள்ளையுமே ரோட்டில் விட்டுட்டு போகிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க சார். அவன் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு அலையிறவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மத்தியில் எங்களை நிம்மதியாக வாழ விடுங்க. இவங்க போயிட்டு யார்கிட்டையும் கையேந்தலை, காசு கேட்கலை, உதவின்னு போய் நிற்கலை, எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க. எங்களை வாழ மட்டும் விடுங்கடான்றாங்க, விட மாட்டேன்றாங்க. ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கண்டம் துண்டமாக வெட்டி போட்ட கதையெல்லான்ட்டு. அந்த கதையில் வர்ற வில்லைங்க கூட இதை பார்த்தா விலகி போயிடுவாங்க. உண்மையிலேயே அவங்க பையன் வீட்டில் அவங்க என்ன பிளானில் இருந்திருக்கா, பையனுக்கு எதுவும் சொத்து இருக்கா, இல்லை வேறு இடத்துலையாவது ஏதாச்சும் கல்யாணம் பண்ணி சொத்தை சேர்க்கலான்னு பார்க்குறாங்களா, உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடி வந்து நிற்க. அப்போ அவங்கள இவங்களுக்கு உதவுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எப்படி உதவுறதுன்னு தெரியலை. கண்டிப்பாக அந்த ஜோடியை கண்டுபிடிச்சி அவசியம் அவங்களுக்கு என்ன விதமான ஒரு ஹெல்ப்பு வேணுன்றதை நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அந்த ஹெல்ப் எங்கேருந்து கிடைக்குன்றதை கண்டிப்பாக நம்மளால் சோர்ஸ் பண்ண முடியும். அவசியம் இதை பண்ணணும் சார். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கப்புள்ஸ் நிறைய பேர் போடுவாங்கல்ல, ஐடியல் கப்புள், ஐடியல் கப்புள். அந்த ஐடியல் கப்புள்னால் என்னன்றதுக்கு அர்த்தம் இவங்களை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜோடி இப்போ காப்பாற்றுங்கன்னு வந்து நிற்கிது, நியாயமாக காப்பாற்று. இதுக்கப்புறம்னால அவங்க திருந்தணும், விட்டு போய் தொலைங்கலண்டா. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எட்டு வருஷம் ஆயிடுச்சு, குழந்த பிறந்துருச்சு.
அவங்க மாட்டுக்கு அவங்க லைஃப்பை நிம்மதியாக வாழ்கிறதுல ஏன் இவ்வளவு தூரம் இவங்க வெறி கொண்டு திரியிறாங்கன்றது தெரியல. அப்படி என்ன வெறி சார்? கண்டிப்பாக இது வந்து சாதி வெறி கிடையாது, இது பண வெறி. கண்டிப்பாக. அதாவது பையனை மயக்கி கல்யாணம், மயக்கிறதுக்கு அங்கே ஒன்று வேலையும் கிடையாது. மனசு ஒத்து போச்சு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். சேர்ந்து வாழ்கிறதுன்றது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு நல்லா இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு புருஷனுக்கு பொண்டாட்டி துரோகம் பண்ணாமல், பொண்டாட்டிக்கு புருஷன் துரோகம் பண்ணாமல் வாழ்கிறதுல ரொம்ப ரேரு சார். ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக, அப்படி உண்மையாக வாழ்கிற ஒரு சோடியாக முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சோடி கண்ணுக்கு தெரிஞ்சு நிறையா பேர் நிறையா போடுவாங்க இந்த இன்ஸ்டாவில், இந்த எஃபியில் பயங்கரமாக வந்து. அதுக்கப்புறம் பேட்டியெல்லாம் நிறையா கொடுப்பாங்க, நாங்கள் இப்படி நாங்கள் அப்படி. இவங்க பேட்டியெல்லாம் இல்லை, எங்களை நிம்மதியாக நாலு சோறு இங்கே விடுங்க, நாங்கள் மாட்டு வாழ்ந்துட்டு யாருக்குன்னு தெரியாமல் வாழ்ந்துட்டு யாருக்குன்னு தெரியாமல் நாங்கள் செத்துடுறோன்றாங்க. நாங்களாக வாழ்ந்துட்டு எங்களுக்காக முடியலைன்னா நாங்கள் பார்த்துட்டாங்க செத்துறோம். ஆனால் எங்கள் அந்த சாகிற உரிமையை எங்களுக்கு கொடுங்கடான்றாங்க. உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடி வந்திருக்கு. அரசாங்கம் அவசியம் அதை கவனிக்கணும், கண்டிப்பாக அதை கவனிக்கணும். விட்டுட்டோன்னு வைங்கள, செத்த செய்தி ஏதாவது வந்துச்சுன்னா அரசாங்கத்துக்கு அவமானம். ஆ?